வணக்கம் நண்பர்களே. நம்ம ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் முக்கியமான பஸ் ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டு. அந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டோட பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் கோயில் இருக்கும். கூடல் அழகர் பெருமாள் கோயில்னு கோயில் இருக்கும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா அந்த கோவிலோட தேர் நிற்கும். தேருக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனி இருக்குது. கபீர் ஸ்விங் மிஷின் கம்பெனின்னு கம்பெனி இருக்குது. ஜாக் ஆத்தரைஸ்டு டிஸ்ட்ரிபியூட்டர். அதுலேருந்து மூணாவது பில்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாக்கோட ஷோரூம் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம ஷோரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் யூடியூப், இன்ஸ்டாகிராமு, சோசியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுற நம்ம கஸ்டமர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூமை டேரெக்டாக நம்ம வீடியோ பார்த்து ஆஹ், பிடிச்சிருந்து நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி நிறையா மிஷின் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்து ட்ரஸ்ட் பண்ணி நம்பிக்கையாக நம்ம சேனலை பார்த்து ஆன்லைன்லேயே பே பண்ணி மிஷின் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மதுரை சுற்றி உள்ள கிராமங்கள், ஊர்களில் இருந்து நிறையா கஸ்டமர் நம்ம கம்பெனி விசிட் பண்ணி மிஷின் வாங்கிட்டு போகிறீங்க. இன்னும் கொஞ்சம் லாங்கில் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரஸ்ட் பண்ணி நம்ம கம்பெனியோட இதை பார்த்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணி மிஷின்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே ரேட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கோட டேரக்ட் டிஸ்ட்ரிபியூட்ரு. ஸோ நம்மளோட ஜாக்கில் வந்து எல்லா மாடலுமே எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். எல்லா மாடலுமே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கோட ஒரிஜினல் மிஷின் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். அது போக ஸ்பேரு, சர்வீஸ் எல்லாமே நம்மளை பார்த்துக்கலாம். நீங்கள் ஜாக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளோட F I A two B, A four B, A three B, A four F, A five இன்னு சொல்லி நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாடல் கரெக்டாக இருக்குது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற பொறுத்து, உங்கள் தேவையை பொறுத்து தச்சு பார்த்து ஒரு ஃபுல்லாக ஒரு திருப்தி எடுத்து போகலாம். நீங்கள் மிஷினை நீங்கள் மற்ற கடை கட்டிட்டே தான். நம்ம ஷோரூமோட பெரிய பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஷோரூமில் சின்ன மிஷினு, பெரிய மிஷினு, பவர் மிஷினு எல்லாமே டெமோக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு நமக்கு எந்த மிஷின் சூட்டபுளாக இருக்கும், ஒரு புட்டிக் ஷாப் வைக்கிறதுக்கு என்ன மிஷின் கரெக்டாக இருக்கும், ஒரு கட்டப்பை தைக்கிறதுக்கு, வீட்டில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு, ஒரு கார்மெண்ட்ஸ் போடுறதுக்கு, ஸோ எல்லா மாடலுமே எல்லா வெரைட்டியுமே நம்ம டெமோ இருக்கிறனால உங்களுக்கு வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு கிளியரான பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு வீட்டில் போட்டு நான் யூஸ் பண்ண போகிறேன், ஒரு புட்டிக் ஷாப் வைக்க போகிறேன், இல்லை ஒரு கார்மெண்ட்ஸ் போகிற ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஜாக்கில் எல்லா மாடலும் நம்மள்ட்ட கிடைக்கும். எல்லா ஸ்பேரும் கிடைக்கும். எல்லா சப்போர்ட்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. நம்மள்ட்ட உங்களுக்கு என்னென்ன மிஷின் வேணும், என்னென்ன மாடல் வேணும், நீங்கள் பண்ண போகிற ப்ரொடக்ஷனுக்கு என்னென்ன மிஷின்லாம் தேவைப்படும்னு சொல்லி உங்களுக்கு கிளியரான உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இன்னொரு முக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்கை வந்து நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணி விற்கிற முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே டாப் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஜாக் மட்டும்தான் உங்களுக்கு. ஜாக்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். ரீவேல்யூ நல்லாயிருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஜாக் மிஷின் வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டு கம்பெனி உங்களுக்கு ஜாக்கு தான் உங்களுக்கு. கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட ஃபோன் காலில் என்கொயரியில் அவங்க கேட்குற மொதல் பிராண்டு பார்த்தா ஜாக்கு தான் கேட்குறாங்க. ஜாக் இருக்கா அப்படி தான் கேட்குறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட, கார்மெண்ட்ஸ்காரங்கள்ட்ட, ஒரு யூசர்கிட்ட ஜாக் வந்து அந்தளவுக்கு ரீச் ஆகிருக்கு. அந்த குவாலிட்டி வைஸாகவும் சரி, ரேட் வைஸாகவும் சரி, சர்வீஸ் சப்போர்ட்டும் சரி, எல்லா விதத் விதத்துலேயும் வந்து ஜாக்கு வந்து அந்த ரீச் ஆன காரண காரணத்தினால தான் ஜா எல்லாருமே ஜாக் ஜாக் நிற்கிற காரணம்.
நீங்கள் வந்து மற்ற பிராண்டை கம்பேர் பண்ணுறப்ப ஜாக் வந்து குவாலிட்டி வைஸாகவும் சரி, ரேட் வைஸாகவும் சரி, சப்போர்ட்னாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து ஆல் அண்ட் பெஸ்ட்டு. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஜாக் பண்ணி சேல் பண்ணுற காரணம் ஜாக்கோட டேரக்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம, சரிங்களா? நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஜஸ்ட்டு ஒரு ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு பார்சல் புக் பண்ணிடலாம். கூட்ஸ் வந்து உங்களுக்கு சேஃபாக வந்துடும். உங்களுக்கு அடிஷ்னலாக ஸ்டெப்லைசர் போட்டு யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வோல்டேஜ் கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மோட்ரு கம்ப்ளைண்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு ஸ்டெப்லைசர் வந்து போட்டு யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்குற பொருளுக்கு உங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து புரியுதா உங்களுக்கு? அந்த ஸ்டெப்லைசர் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டெய்லிக்கு தேவையான டெய்லி ஐட்டம் எல்லாமே கிடைக்கும் நம்மள்ட்ட. Iron box, stool, cutting machine எல்லாமே நம்மள்ட்ட பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அது ஒரு காம்போ ஆஃபராக பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. தேவைப்படுறவங்க நம்மள்ட்ட கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு ஒரு மிஷின் தேவைப்படுது, ஒரு ஸ்பேர் தேவைப்படுது, ஒரு மோட்ரு இல்லைனா கட்டிங் மிஷின், அயன் பாக்ஸு ஏதோ ஒரு பொருள் தேவைப்படுது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணிடலாம். உங்களுக்கு நீங்கள் வந்து நேரில் வரணும் அவசியமே இல்லை உங்களுக்கு. ஜாக் மிஷினோட உங்களுக்கு எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். ஏ டு இசட் எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். மெக்கானிக்கல் ஸ்பேரும் கிடைக்கும், எலக்ட்ரானிக் ஸ்பேரும் கிடைக்கும். இல்லை அதுக்கு தேவையான பாபின், பாபின் கேஸு, ஆயில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரிஜினல் ஸ்பேர் வேணும், எனக்கு ஓஜி தான் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊராலும் சரி உங்களுக்கு கொரியரில் புக் பண்ணிடலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரஸ்டபுள் ஷாப் தான், பேமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர கூட்ஸுமே கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்ம வீடியோ பார்த்து நிறையா பேர் நம்ம வெளியூரில் ஆர்டர் போட்டுட்ருக்காங்க. நம்ம கம்பெனி விசிட் பண்ணாமே பார்த்தீங்க அப்படின்னா ராம்நாடுன்னு ஆர்டர் போட்டிருக்காங்க, முதுகுளத்தூர்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா தேனி பெரியகுளம், அது கீழே ராம்நாடு, சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாக் ஆர்டர் போட்டிருக்காங்க. எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டிப்பட்டி, தேனி ஆண்டிப்பட்டி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஓவர்லாக் ஆர்டர் போட்டிருக்காங்க கீழே சிவல்பட்டி, சிவகங்கை. ஸோ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் மட்டும் இல்லை, வெளியூர்லேருந்து ஆர்டர் போடுறாங்க. கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அங்கேயும் அனுப்பிக்கிட்டு தான் இருக்கும் நமக்கு. ஸோ அந்த உள்ள கஸ்டமர் வந்து நம்ம நம்பி பேமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா பொருள் வந்து பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம. உங்களுடைய ஆதரவுக்கு, உங்களோட நம்பிக்கைக்கு மிக ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தா நம்ம கஸ்டமர் நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா இஎம்ஐ கேட்டிருந்தாங்க. உங்கள்கிட்ட பஜாஜ் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட இஎம்ஐ வாங்கிக்கலாம். இல்லை புது கார்டு போடுற மாதிரி இருக்குது, புதுசாக இஎம்ஐ போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா இப்போதைக்கு மதர் செவன்டி மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்கீம் கொண்டு வருவாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களை நான் இஎம்ஐ போட்டு தரேன், பெஸ்ட்டாக பண்ணி தரேன் உங்களுக்கு நான். உங்ககிட்ட Aadhaar card, PAN card, bank passbook இது மூணு இருந்தால் போதும். சிபில் செக் பண்ணி பார்க்கலாம். சிபில் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே நம்மளை இஎம்ஐ போட்டு மிஷின் எடுத்துக்கலாம். பெஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜாக் மிஷின் ஸ்டாக் வந்து எப்பயுமே ஃபுல்லாகவே இருக்கும். எப்பயுமே ஸ்டாக் அதிகமாகவே இருக்கும். ஸ்டாக்லாம் நம்மள இருக்கவே இருக்காது. ஜாக்கில் எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்கும். ஓவர்லாக், ஃபேட் லாக், காஜா பட்டனு, பாட்டாக்கு எல்லா மிஷினுமே ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். ஸ்டாக் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியூர்லேருந்து வராங்கன்னு வைங்களேன், அவங்க ஒரு காரில் வராங்க அப்படின்னா அந்த மாதிரி கார்லேயே ஃபிட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஒரு சில கஸ்டமர். இல்லை ரொம்ப லாங்லேருந்து வராங்க அப்படின்னா நம்ம பாக்ஸ் பேக்கிங்கே புக் பண்ணிடுவோம். செட்டில் புக் பண்ணோன்னா அவங்க எடுத்துக்குவாங்க அவங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மிஷின் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணி பெஸ்ட்டு பேஸில் வாங்கிக்கலாம். நீங்கள் ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கும். பொருள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக கிடைக்கும். Kabeer sewing machine company, Jack authorised distributor. Thank you.
சரி, வரவா?